இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஆதிரையும் எஃப்ஜேவும் உள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. fj, நீ வந்து எப்படி வேணாலும் கேம் விளையாடுவ, நீ வந்து நல்லா கேம் விளையாடுற, நான் அதை கூட சொல்லலை. ஆனால் நீ கேம் விளையாடும் பொழுது ஏன் என்ன உள்ளே இழுக்கிற? நீ உன்னோட கேமில் நீ வந்து கான்சன்ட்ரேட்டாக விளையாடும் பொழுது எதுக்காக என்ன நீ உள்ளே இழுத்த? இப்போ நீ விளையாடுற கேமுக்கு முன்னாடி விளையாடுற கேமுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? நீ வந்து அப்போ நீ உன்னோட கேம் விளையாடி இருக்க அப்படின்னா அந்த டைமில் ஏன் என்ன நீ யூஸ் பண்ணிக்கிட்ட? இது வந்து தப்பு அப்படின்ட்டு aadhirai fj கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆதிரை பிக் பாஸ் விட்டு வெளியே போனதுக்கப்புறம் fj வியானாவோட சேர்ந்து தற்போது நல்லா கேம் விளையாடிட்டு இருக்காங்க. அது கேம்னு சொல்கிறத விட லவ் கண்டென்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஆதிரை வெளியிருந்து பார்க்கும்பொழுது ஆதிரைக்கு நல்லா கோவம் வந்திருக்கு. பட் ஆனால் உள்ளே வந்து அவங்க வந்து ஒன்றுமே பண்ணலை. உண்மையை சொல்லப்போனால் இங்கே உள்ளே வந்ததும் எஃப்ஜேவையும் வியானாவையும் போத்து வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கியிருக்கணும். ஆனால் அவங்க துளி கூட அந்த விஷயத்தை பண்ணலை. இப்போவுமே fj மேலே அவங்களுக்கு ஒரு கண் இருக்குது அப்படிங்கிறத இவங்க வந்து சொல்லாமல் சொல்லி காமிச்சிட்டு இருக்காங்க. இவங்களோட நடைமுறையில் நல்லாவே தெரியுது. ஏன்னா இவங்க உள்ளே வந்ததும் நான் வந்து அப்போ ஸ்லிப் ஆகிட்டேன், இப்போ வந்து நான் என்னோடய கேம் பிளேவை நான் விளையாட போகிறேன், இனிமேல் வந்து நான் யாரு கூடயும் வந்து டாமினேட் பண்ண போகிறதில்ல, நான் தனி இண்டிவிஜுவல் ப்ளே ஆட போகிறேன், நான் வந்து இன்னிலிருந்து நான் வந்து நல்லா ப்ளே பண்ண போகிறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேமராவில் பேசியிருந்தாங்க. ஸோ இதிலிருந்து தெளிவாக தெரியுது ஆதிரை உள்ளே போய் இனிமேலும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிறது. ஆதிரையை திரும்ப உள்ளே என்ட்ரி பண்ணி ஒரு ரீஎன்ட்ரியை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆதிரைக்கு பதிலாக வேற ஒரு கண்டஸ்டண்ட்டை உள்ளே அனுப்பியிருந்தால் அவங்களோட லைஃப் கூட நல்லா இருந்திருக்கும். இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.